ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவதற்கு, நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் எப்போதும் உங்கள் நினைப்பாகவே தவிப்பதற்கு, நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் உங்களை சுற்றி சுற்றியே வருவதற்கு அற்புதமான ஒரு வசிய முறை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை முழுசாக பாருங்கள், தேவை இருக்கிறவர்களுக்கு பயனளிக்கும். இப்போ பலவிதமான முறைகள் நீங்கள் விரும்புகின்ற நபரை நீங்கள் கவர்ந்து இழுப்பதற்கும், நீங்கள் விரும்புகின்ற நபர்களை உங்கள் பால் எப்போதுமே வசப்படுத்தி வைப்பதற்கும், உங்களுடைய பேச்சை கேட்பதற்கும் பலவிதமான முறைகளை நம்ம முன்னோர்கள் கையாண்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ விதமான மன ஆற்றல்கள் மூலியமாக கண்டிப்பாக பிறரின் மனதை நாம் கவர்ந்து இழுக்க முடியும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நாம் சரியான பயிற்சியை செய்கிற பட்சத்தில் மட்டும்தான் நாம் விரும்புகின்ற நபர்களுடைய மனதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. சில தாந்திரிக முறைகள், சில மந்திர உபாசனைகள் மூலியமாக உங்களுடைய விருப்பமான அந்த நபர்களுடைய மனதில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். நாம் சாதாரணமான மனிதர்கள், நம்மளால் முடிந்த எளிமையான சில விஷயங்களை தான் நம்ம செய்கிறோம். பெரிய பெரிய மந்திரவாதிகள் செய்வது போல் அல்லாமல் பெரிய பெரிய ரிஷிகள் முனிவர்கள் போல் அதீதமான ஆற்றல்களை அவங்க பெற்று வச்சிருப்பாங்க. அதன் மூலியமாக அவர்கள் நிமிடத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சிருவாங்க. நம்மை போல சாதாரணமான மக்கள் ஒரு சில பயிற்சிகள் மூலியமாக, மந்திர உபாசனை மூலியமாக ஒரு சிறு விஷயத்திற்காக, நம்மளுடைய அன்பிற்காக தேவை இருப்பின் நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய அன்பை பெறுவதற்கும் அவருடைய மனதை கவர்வதற்கும் ஒரு சில எளிமையான முறைகளை பயன்படுத்தி நாம் வெற்றி அடையலாம். அப்படிதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த பதிவில், நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க, அவங்க உங்களோடு மீண்டும் பழையபடி பேசவே மாட்றாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை உங்களுக்கு அறிமுகமான நபராக இருக்காங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணப்படி அவங்க நடக்க மாட்றாங்க, உங்களுக்கு அவங்க எப்போதுமே ஒரு சாதகமான பதிலை சொல்ல மாட்றாங்க, உங்களோடு நட்புறவோடு இருக்க மாட்றாங்க, உங்களோடு காதலோடு இருக்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களை உங்கள் வசப்படுத்துவதற்கு அற்புதமான அன்னை காமாக்கியோட மந்திரம். இந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் செய்வதனால அவர்களுடைய மனசுல உங்கள் மேல் ஒரு அதீதமான காதல் ஏற்பட வைக்க முடியும். முக்கியமாக உங்களுடைய அன்பர்களுக்கு உங்கள் மேல் காதலை ஏற்பட வைப்பதற்கான ஒரு மந்திரமாக தான் இது இருக்கு. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்வது என்பது ரொம்பவே ஒரு சுத்தபத்தமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். உண்மையான அன்போடு இருக்கும்போது தான் இந்த மந்திரங்கள் பலிதமாகும். ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி நான் வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ட்ரையல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்காமல் போகும், தேவையில்லாத பிரச்சனைகளும் வந்து சேரும். அது மட்டும் கிடையாது, இந்த மந்திரத்தை ஆண் பெண் இருவருமே பிரயோகிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யாருக்காக யாரை நினைத்து செய்ய போகிறீங்களோ, இந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய போகிறீங்களோ அவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அறிமுகமான நபர்களாகத்தான் இருக்கணும். கண்டிப்பாக அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தினா கண்டிப்பாக எதிர்வினைகள் வந்து சேரும். அது மட்டும் கிடையாது, அன்னை ஆதிசக்தியுடைய ரூபமாக இருக்கிற காம ரூபிணியோட ஒரு அதீதமான மந்திரம், அந்த அன்னையோடைய பெயரை பயன்படுத்தி இந்த நீங்கள் விரும்புகின்ற அந்த நபரை உங்களுக்கு வசப்படுத்துவதற்கு பிரார்த்தனை செய்வதாக இந்த மந்திரம். அற்புதமான இந்த மந்திரத்தை இரவு நேரத்தில் நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் உறங்கும் நேரத்தில் நீங்கள் வந்து இதை பாராயணம் செய்யணும். அது மட்டும் கிடையாது, சொல்கிற முறைப்படி இந்த மந்திரத்தை பாராயணம் செய்கிற பட்சத்தில் நம்பிக்கையோடு சுத்தபத்தமாக இதை செய்கிற பட்சத்தில் நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் எங்கிருந்தாலும் உங்கள் மேல் கவனத்தை செலுத்தி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. உங்களை வந்து சேர்வதற்கு துடிப்பார்கள். ரொம்ப தூரமாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு ஊற்றெடுக்கும், உங்களுடைய சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும், எவ்வளோ கல் நெஞ்சக்காரர்களாக இருந்தாலும் உங்கள் மேல் அவர்களுக்கு ஈர்ப்பு வந்து சேரும். இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை 108 முறை என்பது ஒரு குறைந்தபட்ச எண்ணிக்கை தான். இது போன்று கண்டிப்பாக நீங்கள் ஒரு 9 நாளாவது குறைஞ்சபட்சம் சொல்லணும். அப்படி நீங்கள் குறுகிய காலத்தில் சொல்லணும் அப்படின்னா 1008 முறை, 1,00,008 முறை சொல்லலாம். இப்படி சொல்கிற நேரத்தில் நீங்கள் விரும்புகின்ற அந்த நபரின் முகத்தை உங்களுடைய மனசில் பதிந்து அவர்களுடைய சிந்தனையிலேயே இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்யணும். அன்னை ஆதிசக்தியுடைய படம் எந்த படமாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருக்கலாம், அல்லது தனிமையான அறையில் வச்சு, அல்லது அவர்களை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு சுத்தமாக குளித்து வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்து ஒரு விரிப்பின் மேலே இரவு நேரத்தில் ஒரு 10 மணிக்கு மேலாக ஒரு 11 மணி 12 மணி வாக்கில் கூட நீங்கள் இதை சொல்லலாம். ஏன்னா நீங்கள் விரும்புகின்ற நபர் உறங்கும் போது நீங்கள் இதை சொல்லும்போது அதீதமான ஆற்றல் விரைவாக இந்த மந்திரத்துக்கு பலிதம் உண்டாகும், விரைவாக இந்த மந்திரம் வேலை செய்யும். அதனால தான். இல்லை இரவு நேரத்தில் என்னால் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது தனிமையான அறையிலையோ சுத்தபத்தமாக அமர்ந்து திருநீர் குங்குமம்லாம் அணிஞ்சு சுத்தபத்தமாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு உங்கள் முன்னாடி நீங்கள் விரும்புகின்ற நபருடைய புகைப்படம் இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, அவர்களுடைய உருவத்தை மனசில் நினச்சி அவர்கள் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சி, மீண்டும் உங்களோடு இணையணும் அப்படின்னு நினச்சி இந்த மந்திரத்தை, சொல்ல போகிற மந்திரத்தை 108 முறை குறைந்தபட்சம் அவர்களுடைய பெயரை சேர்த்து, அவர்களுடைய பெயர் என்ன பெயரை அவங்க அழைப்பாங்க, அவங்க எந்த பேரில் அழைக்கப்படுறாங்க எல்லாருமே அந்த பெயரை சொல்லி பாராயணம் செய்யணும். முடிச்சுட்டு நீங்கள் எழுந்து போயிடலாம். இது போன்று 9 நாள் குறைஞ்சபட்சம். அப்படி அதையும் தாண்டி நீங்கள் தொடரணும் அப்படின்னாலும் அவர்கள் வந்து சேரும் வரை தொடரலாம். கண்டிப்பாக அதிகபட்சம் இந்த 9 நாள்லேயே கண்டிப்பாக மாற்றங்கள் தெரிந்து உங்களுக்கான ரிசல்ட் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வித சிக்னல் கிடைக்கும், பாசிட்டிவான சிக்னல் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை வந்து இந்த ஒரு செயல்பாடு தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் இல்லை, சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். சுத்தமாகனா மந்திர பாராயணம் செய்கிற காலத்தில் மட்டும் அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் போதும். கணவன் மனைவியாக இருந்தவர்கள் பிரிந்து இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்காக நினைத்து இதை சொல்ல வேண்டும். அதே போல் காதலர்களாக இருக்கிறவர்கள் இருந்தவர்கள் பிரிந்திருந்தால் அவர்கள் சேர்வதற்காக இதை சொல்லணும். உறவுகளாக இருந்து உறவாக இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, மீண்டும் வந்து சேர்வதற்காக இதை சொல்லணும் அப்படி என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. மற்றவர்கள் தேவையில்லாத நபர்களுக்காக இதை சொல்வது பல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த விதமான டவுட்டும் தேவையில்லை. கண்டிப்பாக பிரச்சனை வந்துவிடும். அதனால் அறியாதவர்கள் தெரியாதவர்கள் யாரோ ஒருவர்களுக்கு இதை வந்து அவர்களை நினைத்து இந்த பாராயணம் இந்த மந்திரத்தை செய்யக்கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இணைந்தவர்கள், இணைய போகிறவர்கள், இணைய வேண்டும் நினைக்கிறவர்கள் மட்டும்தான் இதை வந்து செய்யணும். திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம், பலரும் தேவையில்லாத விஷயங்களுக்காக எது எதையோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, அது நடக்காமல் போகுது. அதனால் பொத்தாம் பொதுவில் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு ஒரு சில கூட்டங்கள் சொல்லும். அதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். நம்பிக்கையோடு செய்கிற எல்லா காரியமும் வெற்றியை தரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாமளே சொல்லிக்கலாம் மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை இல்லைன்னு. நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி பிரபஞ்ச சக்தி, அதை மையமாக வச்சு தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். அதனால் நாம் எண்ண அலைகளை கிரியேட் பண்ணி நம்மளுடைய விருப்பங்களை கிரியேட் பண்ணி ஒரு பலவிதமான வடிவங்களில் நாம் வந்து இந்த விஷயங்களை செய்கிறோம். பலவிதமான முறைகளில் நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக்க முயற்சி பண்ணுறோம். அதில் ஒரு வகை தான் இது. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். ஓம் க்ளீம் காமரூபிணி, நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பெயர் மே வசம் குரு குரு ஸ்வாகா. ஓம் க்ளீம் காமரூபிணி பெயர் மே வசம் குரு குரு ஸ்வாகா. ஓம் க்ளீம் காமரூபிணி பெயர் மே வசம் குரு குரு ஸ்வாகா. அவ்வளோதாங்க. அற்புதமான இந்த காமரூபிணி அன்னையுடைய காமாக்கியா தேவியுடைய மந்திரமாக இந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டு நீங்கள் விரும்புகின்ற நபரை உங்களிடம் ஈர்த்து வரக்கூடிய தன்மை மிக்க ஒரு மந்திரமாக இருக்கும். மந்திரத்தை பாராயணம் செய்கிற காலம் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம் என்பதை தெரிந்து நம்பிக்கையோடு பாராயணம் செய்து நீங்கள் விரும்புகிற நபர்களை உங்களோடு சேர்த்து கொள்ளலாம் என்பதில் எந்த ஒரு ஐயமும் தேவையில்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.